என்ன எதுக்கு இப்படி பார்த்துட்டே இருக்கீங்க?
ஏன் பார்க்கக்கூடாதா என்ன? பார்த்தா தப்பா என்ன?
பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருப்பேன், நீ வருவாயென. பூத்து பூத்து புன்னகை சேர்த்து வைப்பேன், நீ வருவாயென.
ம் நான் பார்க்க ரெடி தான் பொண்டாட்டி. ம் பார்க்கறதுக்கு தான் என்ன நாள் இருக்கு நாள் இருக்குன்றீங்களே.
ம் முறையா பார்க்கணும்னு சொல்றோம்.
அந்த முறையா தாண்டி பார்க்கறேன்னு சொல்றேன். அதுக்கு தான் இன்னும் நாள் இருக்குன்றீங்களே.
ம் வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க. இப்போ தானே காலேஜ் ஜாயின் பண்ண போறேன். த்ரீ இயர்ஸ் போகட்டும், அப்புறம் ஒரு ஒன் இல்லை டூ இயர்ஸ் நாம வந்து வேலைக்கு போகணும். அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம்.
ஆமாண்டி, எதுக்குடி அஞ்சு வருஷம் மட்டும் வெயிட் பண்ண சொல்ற? இன்னும் கூட ஒரு அஞ்சு வருஷம் சேர்த்துக்க. பத்து வருஷமா அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அப்படியே என்ன குறைஞ்ச போயிட போறேன் நானு?
என்ன எதுக்கு இப்போ நீங்கள் டென்ஷன் ஆகுறீங்க? ஃபைவ் இயர்ஸ் கூட வெயிட் பண்ண மாட்டீங்களா?
சான்ஸே இல்லடி என் பொண்டாட்டி, ஃபைவ் இயர்ஸ்லாம் கிடையாது. நீ செகண்ட் இயர் போகும்போதே நான் வீட்டில் உங்கள் வீட்டில் வந்து பேசிடுவேன். தேர்ட் இயர்லாம் கல்யாணம் ஆயிடணும் எப்படியாவது பார்த்துக்க.
ஆ ஆமாம் ஆமாம், ரொம்ப தான் ஆசை. இவர் எங்கள் வீட்டில் வந்து கேட்டவனே, ஆ வாங்க மாப்பிள்ள, இந்தாங்க உங்கள் பொண்டாட்டி கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு அனுப்பிடுவாங்க பாருங்க.
என்னடி அப்ப அனுப்ப மாட்டாங்களா?
ஓ சார், அந்த நினப்பில் தான் இருக்கீங்க போல இருக்கு. ம்
ஏ மரமண்ட பொண்டாட்டி, இந்த கார்த்திகை பத்தி என் மாமியாருக்கு தெரியும். ஸோ என் மாமியார் நான் வந்து கேட்டா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம், ரொம்ப தான் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க எங்கள் அம்மாவை பற்றி. இன்னும் எங்கள் அம்மா பற்றி உங்களுக்கு தெரியல. நீங்கள் வேணா போயிட்டு அமிர்தானியோட மாமியார்கிட்ட கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க எங்கள் மா எங்கள் அம்மாவை பற்றி.
என்னடி ரவுடி சொல்ற? ஏண்டி எங்க அத்தை ஒத்துக்க மாட்டாங்கன்றியா?
ம் ஆமாங்க, அம்மா ஒத்துக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. அம்மா வந்து இப்படிலாம் அவ்வளோ சீக்கிரம் ஒத்துக்க மாட்டாங்க. அதுக்காக அவங்க லவ்வுக்கு எதிரிலாம் கிடையாது. பணக்கார வீட்டில் எதுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு வீணா பிரச்சனைலாம் வரும் அப்படின்றதுனால தான் அவங்க அவாய்ட் பண்ணுவாங்கங்க.
ம் சரி சரி, இப்போ அதை பற்றிலாம் நம்ம கவலைப்பட வேண்டாம். நான் பேசும்போது நான் பார்த்துக்கிறேன் சரியா? நீ அதை பற்றிலாம் மண்டையில் போட்டு ஏற்றிக்காத, ஓகேவா?
ம் சரிங்க மாமா.
ஐயோ என் பொண்டாட்டி, இதுக்காகவே உன்னை இப்போவே கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு போயிடணும்னு இருக்கேன்டி.
ம் பாத்தீங்க, ரொம்ப பித்து பிடிச்சி போயிட போகுது. ஏங்க ஃபோன் அடிக்குது பாருங்க.
ம் லவ் பண்ணுற நேரத்தில் கரடி மாதிரி எவனா ஒருத்தன் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பான்.
ம் அது சரி, ஃபோன் எடுத்து பேசுங்க, யாருன்னு பாருங்க.
ம் மறுபடியும் மறுபடியும் அடிச்சுட்டே இருக்கு பாருங்க, யாருன்னு பாருங்க.
ம் ஃபோன் அடிக்கிறவனும் விட மாட்டான், நீயும் விட மாட்டேடி. இரு பார்க்குறேன். ம் சொல்லலை, அந்த கரடி வேற யாரும் இல்லை, உங்கள் மாமா தான். அதான் என் அருமை மச்சான்.
ம் உங்களுக்கு எங்க மாமா கரடியா? இருங்க இருங்க, மாமா பார்த்தேன்னா உங்களுக்கு போட்டு கொடுக்குறேன்.
ஆமாண்டி, போய் உன் மாமா கிட்ட சொல்லு நான் தான் சொன்னேன்னு. இரு இரு, அவன் லவ் பண்ணும்போது நம்ம அம்மா அவனை டிஸ்டர்ப் பண்ணுறானா இல்லையான்னு பாரு.
சரிங்க, எடுத்து பேசுங்க. மாமா எதுக்கு கால் பண்றாங்கன்னு தெரியல, பேசுங்க.
ஹலோ, ஆ சொல்லு மச்சான், என்ன? ம் ஓ சரி, இப்போ நீ எங்கே இருக்க? ஆஃபீஸ்லையா? சரி வை, நான் உடனே வரேன்.
என்னங்க என்னாச்சு, ஏதோ பிரச்சனையா?
ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி அனன்யா, நீ வீட்டுக்கு போ, நான் அப்புறம் உன்னை பார்க்குறேன்.
என்னங்க என்னாச்சு, நல்லா தானே பேசிட்டு இருந்தீங்க, என்ன ஏதோ மாமா எதனா சொன்னாங்களா, எதனா ப்ராப்ளமா?
அனன்யா, நான் சொல்கிறேன்ல, நீ வீட்டுக்கு போ.
ம் சரிங்க.
நான் ஈவினிங் போல் கால் பண்ணுறேன், இல்லை நான் வந்து பார்க்குறேன் உன்னை, சரியா?
ம் சரிங்க, போயிட்டு வரேன்.
ம்.
என்ன இவ இங்கே வந்து நின்றுட்டு இருக்கா, ட்ரெஸ் கூட சேஞ்ச் பண்ணாம? ஏட்டி அனன்யா. ம் சொல்லுடி அக்கா. என்ன அனன்யா, எதுக்கு டல்லா இருக்க, என்னாச்சு உனக்கு அவருக்கு ஏதோ ப்ராப்ளமா? ஆஹா அப்படிலாம் இல்லைக்கா, சண்டைலாம் எதுவும் இல்லை. அப்பாடா, நான் கூட ஏதோ பிரச்சனையோ நினைச்சேன். என்னதான் ஆச்சு, எதுக்கு இப்படி இருக்க? இல்லைக்கா, நம்ம பேசிட்டு இருந்தோம் இல்லையா, அப்போ நானும் அவரு நல்லா தான் பேசிட்டு இருந்தோம். மாமா கிட்ட இருந்து ஃபோன் வந்துச்சு. யாரு, அரவிந்த் மாமாவா? ம் ஆமாண்டி அக்கா. அதுக்கு என்ன, அரவிந்த் மாமா அவருக்கு எப்பவும் ஃபோன் பண்றது தானே, இதுல என்ன இருக்கு? இல்லடி அக்கா, அரவிந்த் மாமா ஃபோன்ல என்ன சொன்னாங்கன்னு தெரியல, நல்லா பேசிட்டு இருந்தாரு, சடனா சைலண்ட் ஆயிட்டாரு. அப்புறம் ஃபேஸே மாறிடுச்சு அவருக்கு. அதுவும் இல்லாம என்னை எப்பவுமே பேர் சொல்லி கூப்பிட மாட்டாரு. ஒன்று பொண்டாட்டி இல்லை ரவுடி இந்த மாதிரி தான் என்னை சொல்லி கூப்பிடுவாரு. ஆனா அவரு இப்போ என்ன சொன்னாருன்னா, அனன்யா நீ வீட்டுக்கு போ, நான் அப்புறம் பார்க்குறேன் உன்னை அப்படின்னு சொன்னாருக்கா. இவ சொல்றதை வச்சு பார்க்கும்போது ஏதோ ப்ராப்ளம் தான் நினைக்கிறேன். ஏன்னா கார்த்திக் அவர் சீரியஸ் ஆகிற ஆளே கிடையாது. அதுவும் இல்லாமல் இவ்வளோ பேர் சொல்லியும் கூப்பிடவே மாட்டார் இது வரைக்கும். இப்படி சொல்கிறாருன்னா அப்போ ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தான் அர்த்தம். சரி, நம்ம மேலும் மேலே இவகிட்ட இதை சொல்லி இன்னும் இவ்வளோ டென்ஷன் ஆக்க வேண்டாம், இந்த பிரச்சனை இப்படியே விட சொல்லுவோம். அக்கா, ஏட்டி அக்கா. ஆ சொல்ல அனன்யா. என்னடி நீ எதோ யோசிக்கிற தனியா? ஐயோ லூசே, அவர் பேர் சொல்லி கூப்பிட்டதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா? அவருக்கு எதனா ஆஃபீஸில் எதனா பிஸி ஒர்க் இருக்கும், அந்த மாதிரி எதனா டென்ஷனாக இருந்திருக்கும். அந்த டைம்ல ஒன்று நார்மலாக பேசும்போது பேர் சொல்லி கூப்பிட்டுட்டு இருப்பாரு. இது ஒரு பெரிய விஷயம், நீ எடுத்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்க பாரு. போ போய் வேலையை பாரு போ. ம்ஹும், இல்லடி அக்கா, ஏதோ எனக்கே மனசு சரியில்லை, ஏதோ பிரச்சனை வரப்போதோன்னு எனக்கு தோணுதுடி அக்கா. ஏய் நில்லு நில்லு, நீ எதுக்கடி ஓவரா இமேஜின் பண்ற? அதெல்லாம் எதுவும் இருக்காது. நீ ஏன் எதனா மைண்டை போட்டு பிரச்சனை வரப்போது அது வரப்போது இது வரப்போதுன்னு திங்க் பண்ணிட்டு இருக்காத. போ போய் வேலையை பாரு. அவர் தான் ஈவினிங் உனக்கு ஃபோன் பண்றேன், இல்லைன்னா ஈவினிங் வந்து பார்க்கறேன்னு சொன்னாருல்ல, அப்போ ஈவினிங் பார்த்துட்டா போகுது. நீயே பேசு, அவர் பண்றாரா இல்லையான்னு பாரு ஃபோனு. இல்லைன்னா நீயே ஃபோன் பண்ணு, என்ன விஷயம்னு கேட்டுரு, அவ்வளோதான். இதுக்கு எதுக்கு நீ இவ்வளோ ஓவர் திங்கிங்லாம் வச்சிருக்க லூசு? ம் சரிடி அக்கா, சரி ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணுறேன். ஏதோ பிரச்சனைன்னு தான் எனக்கும் தோணுது. ஆனால் இதை அவகிட்ட சொல்லி இன்னும் அவளை ஃபீல் பண்ண வைக்கக்கூடாதுன்னு தான் நானும் விட்டுட்டேன். சரி நம்ம மாமாக்காவது ஃபோன் பண்ணி கேட்டு பார்ப்போமா என்னன்னு. ம் அதான் கரெக்டு, மாமாக்கு ஃபோன் பண்ணி கேட்கறது தான் கரெக்டு.
இப்போ கார்த்திக் வந்தால் நம்ம என்னன்னு சொல்கிறது? நடந்தது எல்லாமே சொன்னாலும் அவன் நம்புவானா நம்ப மாட்டானா? நம்ம மேலே எதனா சந்தேகப்படுவானா? எனக்கு ஒன்றும் புரியலையே. ஆனால் கார்த்திக், என்னால் உனக்கு லாஸ் ஆகக்கூடாது கார்த்திக். நான் எப்படியாவது அந்த பணத்தை தேடி கண்டுபிடிச்சி உனக்கு எடுத்துட்டு வந்து கொடுத்துருவேன் கார்த்திக். யார் கால் பண்ணுறது? நிம்மி. நிம்மி எதுக்கு இப்போ கால் பண்ணுறா? எதனா தெரிஞ்சிருக்குமோ? சரி எடுத்து பேசுவோம். ஹலோ, சொல்லு நிம்மி.
ஆ மாமா என்னாச்சு மாமா, எதுவும் பிரச்சனையா?
ஏம்மா அப்படி கேட்குற?
இல்லை மாமா, அனன்யாவும் கார்த்திக்கும் பேசிட்டு இருந்தாங்களாம். அப்போ உங்ககிட்ட இருந்து தான் ஃபோன் வந்துதான். அதுலேருந்து கார்த்திக் அவர் ரொம்ப சைலண்ட் ஆயிட்டாரு, ஒரு மாதிரி டென்ஷனாக வந்தார் அப்படின்ற மாதிரி அனன்யா சொன்னாங்க சொன்னா மாமா.
ம் ஆமாம்மா நிம்மி, இங்கே ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுமா.
என்ன மாமா என்ன சொல்கிறீங்க?
ம் ஆமாம்மா, என்னன்னா இதான் நிம்மி நடந்தது.
ஐயோ மாமா என்ன சொல்கிறீங்க மாமா? ஐயோ இப்போ அவர் கார்த்திக் வந்தால் என்ன மாமா சொல்லுவார் உங்களை? உங்களை எதனா சொல்லுவாங்களா?
தெரியலம்மா நிம்மி. ஆனால் அவன் எது சொன்னாலும் நான் அமைதியாக தான் இருக்கணும். ஏன்னா தப்பு என் பேர்லேயும் இருக்குல்ல.
மாமா உங்கள் பேரில் என்ன மாமா தப்பு இருக்கு? எவனுங்களும் வந்து பணம் எடுத்துகிட்டு போனதுக்கு?
நிம்மி, நம்ம சைடு இருந்து பேசும்போது நமக்கு நியாயமாக தான் நிம்மி படும். ஆனால் கார்த்திக் பக்கம் இருந்து கொஞ்சம் யோசிச்சு பாரு. யாருக்கா இருந்தாலும் கோபம் வரும்ல. நானும் அஜாகிரதையாக இருந்திருக்க கூடாதுல்ல. அவ்வளோ பணம் எடுத்துகிட்டு போகிறேன்னா நான் எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணும். அசால்ட்டாக ஒருத்தவங்க வழி மறிக்கிறாங்களே நான் நிற்கலாமா? என் மேலேயும் தப்பு இருக்குல்ல.
ஆனால் மாமா இப்போ அவர் வந்து எதனா சொல்லுவாரா மாமா உங்களை? எனக்கு இப்போ இப்போதான் மாமா எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருக்கு.
இல்லை நிம்மி, நான் பார்த்துக்கிறேன். எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேம்மா. நீ இதை மட்டும் அனன்யா கிட்ட மட்டும் எதுவும் சொல்லிடாத, சரியா? அவளுக்கு என்னால் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, அவளுக்கும் கார்த்திக்கும், சரியா?
நான் சொல்ல மாட்டேன் மாமா, ஆனால் அவளுக்கா தெரிஞ்சா நான் பொறுப்பு இல்லை மாமா.
சரிம்மா நிம்மி, நான் ஃபோனை வைக்கிறேன். கார்த்திக் வந்தாச்சு.
ஆ சரிங்க மாமா, எதா இருந்தாலும் எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க மாமா.
ம் சரிம்மா. ம் சொல்ல அரவிந்த், என்னாச்சு, என்ன நடந்தது? கார்த்திக், அதான் நான் எல்லாமே ஃபோன்லேயே சொன்னேனே கார்த்திக்.
கார்த்திக் சார், இவர் சொல்றதெல்லாம் எப்படி சார் நம்ப முடியும்? இவர் சொல்றதெல்லாம் பார்த்தா புதுசா ஏதோ கதை சொல்ற மாதிரி இருக்கு சார்.
ஏன் நரேஷ் உங்களுக்கு அப்படி தோணுது?
சார், நான் இவ்வளோ வருஷமா இந்த ஆஃபீஸில் தான் சார் இருக்கேன். இத்தனை வருஷமா நான் தான் சார் பேங்க்கு அக்கௌண்ட்ஸ் எல்லாமே நான் தான் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ உங்க ஃப்ரெண்டாக அவர் வந்துட்டாருன்னு சொல்லிட்டு தான் நீங்கள் அவர்கிட்ட எல்லாத்தையும் மாற்றி விட்டுட்டீங்க. ஆனால் அவர் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் கேஷ் டெபாசிட் பண்ணவே போயிருக்காரு. அப்படி இருக்கும்போது ஏதோ கேஷ் திருடி போயிடுச்சு அப்படின்னாக்கா இதெல்லாம் நம்புற மாதிரியா சார் இருக்கு?
ஆமாம் சார், நரேஷ் சார் சொல்கிறது கரெக்ட் தான் சார். அவர் இவ்வளோ வருஷமா அவர் தான் பேங்க்குக்கு போயிட்டு டெபாசிட்லாம் பண்ணிட்டு வராரு. அப்போ ஒரு வாட்டி கூட திருட்டு போகாதது இப்போ இந்த முப்பது லட்ச ரூபா திருட்டு போயிருக்குனாக்கா இது நம்புற மாதிரி இல்லைங்களே சார். அவர் ஃபிஃப்டி லேக் அண்ட் அபோலாம் எடுத்துன்னு போய் டெபாசிட் பண்ணியிருக்காங்களே, அவ்வளோ பெரிய அமௌண்ட்டெல்லாம் எடுக்காதவன் இந்த முப்பது லட்சத்தையும் எடுத்திருப்பான்.
அரவிந்த் சார், யோசிச்சு பாருங்க. பேங்க்ல டெபாசிட் பண்ண போன நீங்க ஏதோ திருட எடுத்துட்டு போறான்னு சொல்றீங்களே, திருட எடுத்துட்டு போயிட்டானா இல்லை நீங்க உங்க அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்ணிட்டீங்களா சார்?
நீங்களாம் யாரும் என்னை நம்ப மாட்டீங்களா? நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான். நீங்கள் வேணா அந்த ஏரியா சிசிடிவி வேணா செக் பண்ணி பாருங்களேன்.
சார் அரவிந்த் சார், எந்த ஏரியா சொல்றீங்க நீங்க?
அந்த காட்டுப்பக்கம் பைபாஸ் ரோட்டில் தான் போயிருந்தேன்.
<laughs> ஏன் அரவிந்த் சார், நம்ம பேங்க்குக்கு போறதுக்கு ரூட்டே வேறையாச்சு, நீங்க ஏன் அந்த பக்கம் போனீங்க?
இல்லை இல்லை நரேஷ், நம்ம எப்பவும் போகிற ரூட்டில் வந்து ஆ, ஏதோ டைவர்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் வேறு ரூட்டில் போனேன்.
சார் அரவிந்த் சார், இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? காட்டுப்பாக்கம் ரூட்ல பைபாஸ் ரூட்டுன்றீங்க, அங்க சிசிடிவியே இல்லையே.
நான் சொல்கிறது எல்லாமே உண்மை. என்னை இதுக்கு மேலே நம்பலைன்னா நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல.
என்ன சார் சிம்பத்தி கிரியேட் பண்றீங்களா? கேஷ் தேர்ட்டி லேக்ஸ் எடுத்துட்டீங்க, அப்புறம் இதுக்கப்புறம் என்ன சார் உங்களுக்கு? போங்க ஜமாயிங்க சார். கார்த்திக் சார் உங்க ஃப்ரெண்டு, உங்ககிட்ட கேஷ் கேட்க மாட்டாரு இந்த மாதிரி தொலைஞ்சிச்சுன்னு சொல்லிட்டீங்கன்னா. அதனால தான் சார் இந்த ட்ராமா.
நரேஷ், வார்த்தையை அளந்து பேசுங்க நரேஷ், தேவையில்லாமல் பேசாதீங்க.
நான் என்ன சார் தேவையில்லாம பேசுறேன்? உண்மையை சொல்லிட்டேன்னு உங்களுக்கு கோவம் வந்துருச்சு.
Naresh, stop it Aravind. Karthik, இவங்களாம் என்ன பேசுகிறாங்கன்னு கேட்டியா? அரவிந்த் நீ போகலாம். கார்த்திக், அப்போ நீயும் என்ன அப்படிதான் நினைக்கிறியா? அரவிந்த், நான் உன்னை போன்னு சொன்னேன்.
மனமே ஓ மனமே உள்ளிருந்து அழுவது ஏன்? ஓ மனமே ஓ மனமே சில்லு சில்லாய் உடைந்தது ஏன்?
போன்னு சொன்ன அரவிந்த். நான் போகிறேன் கார்த்திக். போகிறதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிட்டு போகிறேன். கண்டிப்பாக உன் கேஷை நான் எப்படியா இருந்தாலும் ரெடி பண்ணி கொடுத்துருவேன் கார்த்திக். அரவிந்த், நான் உன்னை போன்னு எப்பயோ சொல்லிட்டேன்.
கார்த்திக் சார்
சொல்லுங்க.
இப்போ தெரிஞ்சதுங்களா சார் உங்க ஃப்ரெண்டோட லட்சணம்?
ஆமாம் சார்.
கொஞ்ச நாள் அவரோட நடவடிக்கைங்களே சரியில்லைங்க சார். எப்படியாவது கேஷ் அடிச்சிடணும்னு நினைச்சாரு, ஆனால் பிளான் பண்ண மாதிரி அடிச்சிட்டாரு சார். நீங்கள் சும்மா விடாதீங்க, அந்த கேஷ் எப்படியாவது வாங்கிடுங்க சார் அவர்கிட்ட இருந்து. கார்த்திக் சார் சொல்லுங்க.
சார், அவர் ஏதோ டாக்குமெண்ட்ஸ்ல கூட ஏதோ கொஞ்சம் தில்லுமுள்ளுலாம் பண்ண மாதிரி இருக்கு சார். அதுவும் என்ன ஏதுன்னு பார்த்து செக் பண்ணிடுங்க சார் கையோட. அதையும் பார்த்துட்டாக்கா கையும் களவுமா சேர்த்து பிடிச்சிடலாம் இல்லைங்களா?
ம், கண்டிப்பா பண்ணிடலாம்.
சரி, நீங்களே போங்க, போய் உங்கள் வேலைங்களை பாருங்க.
ஆ ஓகேங்க சார். சார் இனிமே அரவிந்த் சாரோட வேலையை பழையபடி நானே பார்க்கலாம் இல்லைங்களா?
சொல்கிறேன் நரேஷ், இப்போ போய் உங்களோட வேலை என்னவோ அது பாருங்க. நான் கூடிய சீக்கிரத்தில் சொல்லுவேன் உங்களுக்கு என்ன வேலைன்னு.
ஓகே சார், கண்டிப்பா.
டேய் மச்சான், நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சேன்டா. ஏன்டா அவர் அப்படி சொல்ல சொன்னேன் அரவிந்த் சார்? அரவிந்த் சார் தான் நல்ல டைப் ஆச்சுடா, எல்லார்கிட்டையும் நல்லா பேசிட்டு தான் இருந்தாரு. ஆனா அவர் சொல்றது எனக்கு என்னமோ உண்மை தான்டா படுது. ஆமாண்டா நரேஷ், நானே கேட்கணும்னு நினைச்சேன். எங்க ரெண்டு பேரும் ஏன் அப்படி பேச சொன்னேன்? எனக்கு தெரிஞ்சு அரவிந்த் சார் எங்க கிட்ட நல்லா தான் பேசிட்டு இருந்தாரு. அதே மாதிரி அவர் டாக்குமெண்ட்ஸ்லயும் சரி எதுலையுமே இது வரைக்கும் எந்த ஒரு பித்தலாட்டமும் பண்ணது இல்லடா அவரு.
டேய், அவர் வந்ததுல இருந்து நமக்கான வேலையை கார்த்திக் சார் நமக்கு தரவே இல்லை, தெரியுதுங்களா? அதனாலதான் இப்போ அவர் போயிட்டாருன்னா நம்ம பழையபடி நம்ம தான்டா ராஜா இந்த ஆபீஸ்ல. நம்ம இது வரைக்கும் எடுபடி மாதிரி வேலை செஞ்ச மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகலையாடா? அதனாலதான் அவர் ஒரு தப்பு பண்ணாரு, அந்த தப்பை நம்ம பெருசாக்கி விட்டுருக்கோம், அவ்வளவுதான். இதுல நம்ம மேல எதுவும் தப்பு இல்லையாடா.
நீ சொல்றதை யோசிச்சாலும் ஒரு வகையில் நம்ம வேலை செஞ்சாலும் செய்யலாம், நமக்கு எப்போ வர சம்பளம் தான்டா வருது. அதுக்கு நம்ம அமைதியாவே இருந்துட்டு போயிருக்கலாமே.
எத்தனை நாளைக்குடா கூஜா தூக்கிட்டு இருக்க போற? ஆ, நமக்கு அடுத்தடுத்து இன்க்ரிமெண்ட் வேண்டாவா? அரவிந்த் சார் இங்கேருந்து வெளியில போனாதான் நம்மளை நம்புவார் கார்த்திக் சார். அப்போ நம்ம செய்யற வேலையும் நம்மளோட பெர்ஃபார்மன்ஸும் காமிச்சாதான் நமக்கு அவரு சேலரி ஏற்றி தருவார். அரவிந்த் சார் இங்க இருக்கிற வரைக்கும் நமக்கு அவர் எதுக்குமே இது பண்ண மாட்டார்.
ம் ஆமாண்டா நரேஷ், நீ சொல்றதும் ஒரு வகையில் கரெக்டு தான். ஆனால் என்னமோ இப்போ பண்ணது நமக்கு ஒரு தப்பு மாதிரி தான்டா தோணுது. ஏன்னா அரவிந்த் சார் கண்ணில் பார்க்கும்போது பொய்யே தெரியலடா. அவர் சொல்றது எல்லாமே உண்மையாக தான் இருந்தது. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் மனசுக்கும் கஷ்டமாக இருந்தது. நம்ம பேச்சை கேட்டு கார்த்திக் சாரும் அவரை வெளியில போன்னு சொல்லிட்டாரே. ஆ இப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை நமக்கு எடுத்துட்டோமேன்னு நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமாகவும் இருக்குடா.
சரிடா, அப்ப நீ வருத்தப்படுற, வா நம்ம மறுபடியும் போய் சார் கிட்ட பேசி அரவிந்த் சாரே உள்ள விட்டு வந்துருவோம். நம்ம பழையபடி கூஜாவே தூக்குவோம். ஆ இல்ல இல்லடா வேண்டாம், அவர் போனது போனதாவே இருக்கட்டும். சரி வாங்கடா, நம்ம இங்க நின்று பேசுறத கார்த்திக் சார் பார்த்தாருன்னா அப்புறம் நம்ம பேர்ல எல்லாம் திரும்பிட போகுது. வா நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம்.
ம் ஆமாம் நரேஷ், வா போவோம்.
இருபது கோடி நிலவுகள் கூடி பெண்மையானதோ என் எதிரே வந்து.
ம் சொல்லு.
ஹலோ,
ம் சொல்லுன்னு சொல்லிட்டேனே, சொல்லு.
நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ம் பேசு.
ஃபோனில் இல்லைங்க, நேரில்.
ம் இன்னைக்கு வேண்டாம், நம்ம இன்னொரு நாள் பார்க்கலாம்.
இல்லைங்க, நான் இன்னைக்கு உங்களை பார்த்தே ஆகணும், உங்ககிட்ட பேசியே ஆகணுங்க.
நான் சொன்னால் புரிஞ்சிக்கோ, நம்ம இன்னொரு நாள் பேசலாம்.
முடியாதுங்க, நான் இன்னைக்கு உங்களை பார்த்தே ஆகணும், உங்ககிட்ட பேசியே ஆகணும். நீங்கள் வரீங்களா இல்லையா?
உனக்கு சொன்னால் புரியாதா?
புரியாதுங்க, நீங்கள் வாங்க, நான் உங்ககிட்ட பேசியே ஆகணும்.
ம் சரி வா, நான் வரேன்.
ம் ஒரு பத்து நிமிஷத்தில் நான் வந்துடுவேன்.
சரி வை.
என்ன ஆச்சு, ஃபோனே சரியாக பேச மாட்டாங்கன்னா நம்ம சொல்கிறத கேட்க கூட மாட்டாங்க போல இருக்கே. எப்படி இந்த பிரச்சனையை நம்ம தீர்க்கிறதுனே தெரியலையே. சரி, நம்ம போய் பேசிதான் பார்ப்போமே.
ம் எப்போ நமக்கு முன்னாடி அவர் வந்திருப்பாரு. ஆனால் இன்னும் அவர் வரலை. நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வருவாரா இல்லை வரமாட்டாரா தெரியலையே. இல்லை இல்லை, கண்டிப்பாக வருவார்.
ம் சொல்லு, என்ன எதுக்கு வர சொன்ன?
நான் வந்து ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறேன். ஆனால் நீங்கள் வர லேட் ஆயிடுச்சு. ஏன்?
லேட்டானாலும் வந்துட்டேன்ல, சொல்லு என்ன விஷயம்னு.
இல்லை, அரவிந்த் மாமா பற்றி தான் பேச வந்தேன்.
அனன்யா, நீ அரவிந்தை பற்றி தான் பேசணும்னா இப்போ பேச வேண்டாம். நான் இன்னொரு நாள் பேசுகிறேன். நீ இப்போ வீட்டுக்கு போ.
இல்லைங்க, நான் என்ன சொல்கிறேன்றதை கொஞ்சம் கேளுங்களேன்.
நான் தான் பேச வேணான்னு சொல்லிட்டேன்ல, கிளம்பு.
இங்கே பாருங்க, நீங்கள் கோவப்படுறது நியாயம் தானா? இல்லைன்னுலாம் சொல்லலை. ஆனால் எங்கள் மாமா அப்படி பண்ணியிருப்பாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
அனன்யா, நான் மறுபடியும் சொல்ல மாட்டேன், நீ வீட்டுக்கு போ.
இல்லைங்க, நீங்கள் என் மேலே கோவப்பட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் அவரை நம்புவீங்கன்னு நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். இப்போவும் நீங்கள் அவர் மேலே சந்தேகப்படுறீங்கன்னு நான் நினைக்க கூட இல்லை. ஏன்னா நீங்கள் அந்த மாதிரி ஆள் தான் எனக்கு நல்லா தெரியும். ஏதோ ஒரு காரணத்தினால தான் நீங்கள் இந்த பேச்சை அவாய்ட் பண்ணுறீங்கன்னு தெரியுது. ஆனால் எங்கள் மாமா அப்படி கிடையாது. ஏன்?
அனன்யா, நான் சொல்கிறேன்ல, இப்போ எனக்கு அதை பற்றி பேசுறதுக்கான மைண்ட் இல்லைம்மா, நீ வீட்டுக்கு போ.
சரிங்க, நான் போகிறேன். போகிறதுக்கு முன்னாடி நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டு போகிறேன். நீங்கள் காதில் வாங்குறதும் வாங்காததும் உங்கள் இஷ்டம். நீங்கள் எங்கள் மாமா அந்த பணத்தை எடுத்திருப்பாங்க நீங்கள் நினைக்கிறீங்களா? நீங்கள் நினைக்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். இன்கேஸ் அப்படி நீங்கள் நினச்சிட்டீங்க அப்படின்னா நாங்கள் எப்படியாவது எந்த வகையிலையாவது ரெடி பண்ணி அந்த பணத்தை உங்களுக்கு கொடுத்துருவோம். அதனால உங்களுக்கு எந்த வகையிலையும் உங்களுக்கு லாஸ் ஆகாதுங்க.
நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டில் வாய்க்கு வந்தபடி பேசிட்டே இருக்க. உனக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியாதா? வீட்டுக்கு போனா போ.
நீங்கள் அடிச்சிட்டீங்களேன்ட்டு நான் வருத்தப்பட மாட்டேங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்கு என்னை அடிக்கிறதுக்கு. அதனால நான் அதுக்காக வருத்தப்படவே மாட்டேன். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். நீங்கள் அவர் தான் எடுத்தாருன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நாங்கள் எந்த வகையிலாவது உங்களுக்கு காசு ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ஏய் சரி போ, போய் காசை ரெடி பண்ணு போ.
நான் போகிறேன்.
ஏ அனன்யா.